பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அருகரா அப்படி ஏழும் ஏழும் வகுத்து வாழாது போதினின் அக்ரமவியோ வியோமகோலகை மிசை வாழும் அக்ஷர தேவி விதிப்படி மாறி மாறி அனைத்துரு ஆயகாயம் அதடைவே கொண்டு இப்படியோ வாயொரு முற்பியா விழா உலகில் தடுமாறியே திரிதரு காலம் எத்தனை ஊழிகாலம் என தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே கற்பக வேழம் ஏய்வன பட்சீலே ஏனல் மீதுரை கற்பூடை மாது தோய்தரும் அபிராம கற்பூர தூளிலேபன மல்பூய பாக சாதன கற்பக லோகதாரண கிரிசால மூக வேதன பச்சிம பூமி காவல வெற்றியும் நீபமாலையும் அணிவோனே மெத்திய ஆழி சேரழ வெற்போடு சூற நீரழ விக்கிரம வேலையேவிய பெருமாளே இப்படி யோனி வாய்தரும் யா விழா உலகில் தடு திருதரு காலம் எத்தனை ஊழிகாலமென தெரியாது வாழி இனி பிரவாதனி அருள் புரிவாயே விக்கிரம வேலையேவிய பெருமாளே உலகங்கள் யாவும் முன்னரசாங்கமே ஓவ் நீ செய்யும் அதிகாரமே வடிவேல் முருகனுக்கு அருகிற பாடல் ஒன்பது அப்படி ஏழும் ஏழும் பொது திருப்புகள் அப்படி ஏழும் ஏழும் வகுத்து வளாது போதினின் அக்ரம் வியோம கோலகை மிசை வாழும் அப்படி அவ்வகையில் அல்லது படி அந்த உலகங்கள் ஏழும் ஏழும் பூலோகம் புவலோகம் சுபலோகம் ஜனலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகம் என மேல் மேல் உலகு ஏழும் அதலும் தலம் சுதலம் தராதலம் மகாதலம் ரசதலம் பாதாளம் என கீழ் உலகு ஏழும் வாழாது வகுத்து தவறுதல் இல்லாத வகையிலே படைத்து தாமரை மலரினும் அக்ரம் முதன்மைத்தானமான வியோம கோலமிசை அண்டகோளத்தினும் வாழ்கின்றவரும் அக்ஷரதேவி கோவின் விதிப்படி மாறி மாறி மாறிருவாய கா காயமது கொண்டு அக்ஷர தேவி எழுத்துக்கு தேவியான சரஸ்வதிக்கு கோவின் தலைவருமான இட்ட விதிப்படி எழுதியுள்ள விதியின்படி மாறி மாறி பிறப்புகள் மாறி மாறி அனைத்து உருவாய எல்லா உருவையும் கொண்ட காயமது உடல்களை அடையவே கொண்டு முறையே நான் எடுத்து இப்படி யோனி வாய்தொரும் உற்பவியா விழா உலகில் தடுமாறியே திரித்தரு காலம் இவ்வாறு எண்பத்தி நான்கு நூறாயிரமாம் பேதங்களிலும் உற்பவித்து தோன்றி பிறந்தும் பின்னர் இறந்தும் இங்கனம் உலகிலே தடுமாற்றம் அடைந்தே அலைகின்ற காலம் எத்தனை ஊழிகாலம் என தெரியாது வாழி இனி பிறவாது நீ அருள் புரிவாயே எத்தனை ஊழிக் என்று தெரியாது இறைவனே நீ வாழ்வாயாக இனியேனும் நான் பிறவாவண்ணும் நீ அருள் புரிவாயாக கற்பக வேழம் ஏய் வன பச்சிள ஏனல் மீதுரை கற்புடை மாது தரும் அபிராம கற்பகம் தென்னை வேழம் கரும்பு இவைகளுக்கு ஒப்பாக நீண்டு வளர்ந்துள்ள பசிய இளம் திணைகள் உள்ள புலத்தில் வீற்றிருந்த கற்புர மாது வள்ளி அணைதரும் அபிராம அழகனே கற்புற தூளி லேபன மற்புய பாகசாதன கற்பகலோகதாரண கிரிசால பச்சை கற்பூர பொடிப்பூச்சி அணிந்துள்ளவனும் மல்யுத்தத்துக்கு ஏற்ற புயத்தை உடையவனுமான பாகசாதனன் இந்திரனுடைய கற்பகலோகம் கற்பக விருட்சங்கள் உள்ள பொன்னுலகை தாரண ரட்சித்தவனே புன்னுலகுக்கு நிலைத்த வாழ்வை தந்தவனே கிரிசாலம் கிரிசாலத்தவனே மலைக்கூட்டத்தில் விளங்குபவனே விப்ர சமூக வேதன பச்சிம பூமி காவல வெற்றியும் நீபமாலையும் அணிவோனே விப்ர சமூக அந்தணர் கூட்டத்தில் இருப்பவனே வேதன வேதத்தில் உள்ளவனே பச்சிம பூமி மேல்புறத்திலே உள்ள பூமி விண்ணுலகின் அல்லது பஸ் இம பூமி பொலிவு உள்ள பொன் உலகின் காவலனே வெற்றியும் கடப்பமாலையும் அனுபவனே மெத்திய ஆழி சேரழ வெற்பொடு சூரன் நீரிழ விக்கிரம வேலை ஏவிய பெருமாளி நீர் நிரம்பிய கடல் சேருபட்டழ எழுகிரியும் சூரனும் பொடிபட்டழிய பராக்கிரமம் பொருந்திய வேலை செலுத்தின பெருமாளே எத்தனை ஊழிக் காலம் என்று தெரியாது இறைவனே நீ வாழ்வாயாக இனியினும் நான் பிறவாவண்ணும் நீ அருள் புரிவாயாக ओ शरवण भव